அன்புள்ள முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு வணக்கம். உன்னுடன் System.GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் தொடங்குகிறோம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். நீங்கள் நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் இன்னும் விரிவாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Sunopta INC, ticker STKL. இந்த மதிப்பாய்வு ஏப்ரல் 14, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் SunOpta INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. செமிஃபினிஷ்ட் ஃபுட் 39 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இதற்கான இறுதி தீர்வுகளை இந்த வீடியோவின் இறுதியில் பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்திற்கான முடிவு பின்வருமாறு: 10 புள்ளிகளில் 5 மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 1.2 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.9 புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். -5 புள்ளிகளின் மதிப்பெண்ணுக்கு எதிராக SunOpta INC. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் SunOpta INC மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகளை நாம் காண்கிறோம். SunOpta INC -37.6% இயக்கவியல் காட்டியது. 3.3% துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக. இது நிச்சயமாக எதையும் குறிக்காது, ஆனால் இந்த உண்மையை நீங்கள் கவனிக்க வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் SunOpta INC 46 send billion ஆகும். துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $241 பில்லியன் ஆகும். SunOpta INC 0.191% பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் 14 சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. $121 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன் SunOpta INC 0.116% பங்கை கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம்.
ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு SunOpta Inc பங்குச் சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 0.191%, இருப்புநிலை மூலதனம் 0.116%. இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 39% குறைவாகும். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு மோசமானது -1 புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் 0.336 பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் 240%. நிறுவனத்தின் கடன் கடமைகளின் அளவை அடிப்படையாக கொண்ட மதிப்பீடு மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலையில் லாபத்திற்கான இருப்பு 0 ஆகும். துணைப்பிரிவு சராசரி 19.6 ஆகும். இது துணைப்பிரிவு சராசரியை விட மோசமாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலையிலிருந்து லாபம் காட்டி மதிப்பீடு மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் -18 மில்லியன் டாலர் லாபம். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. மேலும் இது நிறுவனத்தின் விலைக்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் விலையிலிருந்து வருவாய் சமநிலை 0.6. துணைப்பிரிவில் சராசரி 1.4 மற்றும் இது துணைப்பிரிவை விட 57% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலையை அதன் வருவாய் காட்டிக்கு மதிப்பீடு செய்தல் நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் $720 மில்லியன் வருவாய் இருந்தது. அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் வாய்ப்புகளுக்கு மிகவும் எதிர்மறையானது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான -1 புள்ளி. விளிம்பு -2.5%. துணைப்பிரிவின் சராசரி 6.9%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 9.4%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு நிலை மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது -0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 0.283% ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 48% அதிகம்.
இந்த உண்மை நிறுவனத்தின் சந்தை மதிப்பில் உள்ள ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. SunOpta Inc. மாறாக குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் சந்தை மூலதனத்தின் அளவு $368,000 சமம் மற்றும் துணைப்பிரிவில் $547,000 உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 32.7%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் 14.3 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி 27.9 ஆயிரம் டாலர்கள். மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 49%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட பணியாளருக்கு நிறுவனத்தின் வருவாய் $580 ஆயிரம் ஆகும். துணைப்பிரிவில் $405 ஆயிரம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 43%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு நிறுவன ஊழியரின் வருவாய் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது -0.5 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 4%, துணைப்பிரிவுக்கான சராசரி 4.9%. இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் அபாயத்தின் மதிப்பீடாகும். காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 23% அளவை காட்டுகிறது. SunOpta Inc. துணைப்பிரிவிற்கு RSI நிலை 14, தோராயமாக 50%. சாத்தியமான துணைப்பிரிவில் உள்ள ஆவணங்கள் அவற்றை விட அதிகமாக மதிப்பிடப்படுகின்றன. SunOpta Inc. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக $3.93. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $10.18 ஆகும். உண்மையான விலைக்கும் ஒருமித்த முன்னறிவிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக 159% ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. இந்த சீசனில் உதவி அமைப்பால் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் ஆர்டர் அட்டவணையில் உள்ளது. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் இலவசம் பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு.
நிறுவனத்தின் பத்திரங்களின் மதிப்பீட்டின் அடிப்படையில் Sunopta INC. தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு $3.92 என்ற விலையில் விற்பனையை திறக்க வேண்டும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் 3.38 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 4.46 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் மே 14, 2025 அன்று நடந்த அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படுகிறது அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் KHC முக்கிய கொள்முதல் வரிசையாக மாறும். இந்த சேனலில் மெயின் ஆர்டர் குறித்த வீடியோ ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்றை மூடும்போது அடிப்படை அல்லது சமநிலை இரண்டாவது வரிசை தற்போதைய நிலையில் சரி செய்யப்பட்டது. இந்த வீடியோவை பார்த்து உதவி அமைப்பை பயன்படுத்திய அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets. நீங்கள் உலகின் மிகச்சிறந்த பார்வையாளர்கள்.